புலம்பல் ஜெபம். என்ன ஜெபம்? புலம்பல் ஜெபம். என்ன ஜெபம்? புலம்பல் ஜெபம். புலம்பல் ஜெபம் என்றால் எப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய இறை சந்நிதி முன்பாக வருகிறேனோ அப்பொழுது என் வாழ்வில் இருக்கிற எல்லா குறைகளையும் ஆண்டவரிடத்திலே சொல்லிக் கொண்டிருப்பது, புலம்பிக் கொண்டே இருப்பது. என் குடும்பத்திலே இது இல்லை, எனக்கு இது கிடைக்கவில்லை, விளைச்சல் கிடைக்கவில்லை, நல்ல கணவர் கிடைக்கவில்லை, நல்ல மனைவி கிடைக்கவில்லை, என் குழந்தைக்கு நல்ல எதிர்காலம் அமையவில்லை, திருமண அமையும் வரன் அமையவில்லை, குழந்தை பேறு கிடைக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டே இருப்பது முதல் வகையான ஜெபமாக இருக்கிறது. இது புலம்பல் ஜெபம் என்று சொல்லுவார்கள். இரண்டாவது வகையான ஜெபம் என்னவென்று பார்க்கிற பொழுது வியாபார ஜெபம் அல்லது பேரம் பேசுகிற ஜெபம். இந்த ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று, அந்தோணியாரே, இந்த ஆண்டு என்னுடைய நிலத்திலே நல்ல விளைச்சல் கிடைத்தால் ஒரு மூட்டையை உனக்கு காணிக்கையாக கொடுக்கிறேன். இந்த ஆண்டு என் குடும்பத்தில் இருக்கிற கால்நடைகளிலிருந்து நல்ல ஒரு மகசூலை நான் பெற்றுக்கொண்டால், நல்ல தலையீற்றுகளை நான் பெற்றுக்கொண்டால், முதல் ஆட்டையோ முதல் மாட்டையோ கன்றுக்குட்டையோ நான் உமக்கு கொடுக்கிறேன். அதே போல நாம் இருக்கிற மேல்நாரியப்பனூர் அந்தோணியராக இருந்தாலும் சரி, வில்லியனூர் லூர்தன்னைக்காக இருந்தாலும் சரி, வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதாவிற்கு இருந்தாலும் சரி, அன்னையே நீர் இறைவனிடத்திலே பரிந்து பேசி எனக்கு இவற்றை பெற்றுக் கொடுத்தால் நான் உமக்கு கொடுப்பேன். இந்த ஜபத்தை ஜெபிச்சிருக்கிறோமா இல்லையா? என் குடும்பத்துல கடன் நீங்கிருச்சுன்னா நான் கோயிலுக்கு வந்து பூசை வச்சு மொட்டை அடிச்சு வத்தி வைக்கிறேன். செய்யலனா இது இரண்டாவது வகையான ஜெபமாக இருக்கிறது. மூன்றாவது வகையான ஜெபம் என்னவென்று பார்க்கிற பொழுது விண்ணப்ப ஜெபம். இந்த ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், எப்பொழுது இறைவனுடைய முன்னிலையிலே வந்தாலும் நம்முடைய தேவைகளை அடுக்கிக் கொண்டே செல்கிற ஜெபம். இதைதான் சொல்லுவார்கள், 10 மணி ஜெபமாலை ஜெபிப்பதற்கு 50 கருத்துக்களை முன்பாக வைத்து 10 மணி ஜெபமாலை ஜெபிக்கிற ஜெபம் மூன்றாவது வகையான ஜெபம். அதுதான் விண்ணப்ப ஜெபம். நான்காவது வகையான ஜெபம் என்னவென்று பார்க்கிற பொழுது நன்றியின் ஜெபம். அந்த நன்றியின் ஜெபம் என்பது ஒவ்வொரு முறையும் நான் இறைவனின் பலியிலே பங்கெடுக்கிற பொழுதும் இறைவன் என் குடும்பத்திற்கும் என் தனிப்பட்ட வாழ்விற்கும் என்னுடைய வியாபாரத்திற்கும் என் குழந்தைகளுக்கும் செய்த எல்லா நன்மை தலங்களை நினைத்து அவருக்கு நன்றி கூறுகிற ஜெபம். இந்த நன்றி கூறு ஜெபத்தை 10லே 2 அல்லது 3 நபர்கள் மட்டும்தான் ஜெபிக்கிறார்கள் என்பது ஒரு நிதர்சன உண்மையாக இருக்கிறது. இந்த 4 ஜெபங்களிலே நீங்களும் நானும் எந்த ஜெபத்தை ஜெபிக்கிறோம்? புலம்பல் ஜெபத்தை ஜெபிக்கிறோமா? அல்லது வியாபார நோக்கான மனநிலையிலே ஜெபத்தை ஜெபிக்கிறோமா? விண்ணப்ப ஜெபத்தை ஜெபிக்கிறோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம்.
அந்தோணியார் இந்த 4 ஜெபங்களையும் விட அவர் தன்னையே கையளிக்கிற ஜெபத்திலே தன்னை முழுவதுமாய் ஈடுபடுத்திக் கொள்ளுகிறார். எசாயா இறைவாக்கினர் சொல்லுவது போல, இறைவா, நான் களிமண்ணாக இருக்கிறேன், நீர் குயவனாய் இருக்கிறீர், குயவனான உம் கரத்திலே களிமண்ணான என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உமக்கேற்ற பொருளாக என்னை வளைத்து பயன்படுத்துமையா என்று அவர் தன்னையே முழுவதுமாய் இறைவனிடத்திலே ஒப்பு கொடுத்து விடுகிறார். இறைவனிடத்திலே ஒப்பு கொடுத்தபடியமையால் புனித அந்தோணியாரை கடவுள் வல்லமை மிக்கவராக மாற்றி நற்செய்தி அறிவிப்பவராக, கோடி அற்புதங்களை புரிபவராக, காணாமல் போன பொருளை கண்டடைந்து தருபவராக இறைவன் வல்லமையாய் பயன்படுத்துகிறார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் நம்மையே முழுவதுமாய் இறைவனுடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிற பொழுது நாம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இறைவனால் பயன்படுத்தப்பட்டவர்களாய் மாறுவோம் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. Praise the Lord. Praise the Lord. இப்ப சிந்தித்து பாருங்களேன், இந்த 5 ஜபத்துல நீங்க எந்த ஜபத்தை அதிகமா ஜபிச்சுக்கிறீங்க? புலம்பலா, வியாபாரமயமான ஜபமா, விண்ணப்ப ஜபமா, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிற ஜபமா? உங்களுடைய ஆன்மீக வாழ்விலே எந்த ஜபம் இருக்கிறது? இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உண்மையான ஜபம் என்பது என்னுடைய விருப்பத்திற்கு கடவுளை வர வைப்பது கிடையாது. மாறாக எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் இறைவன் வைத்திருக்கிற இறை திட்டம் என்ன என்பதை உணர்ந்து அந்த இறை திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வலிமையையும் ஆற்றலையும் பெற்றுக்கொள்வதுதான் உண்மையான ஜபமாக இருக்கிறது. ஜெபிக்க தெரிந்தவனெல்லாம் ஜெயிக்கிறவனாக மாறுகிறார்கள். ஜெயிக்க தெரிந்தவனெல்லாம் ஜெபிப்பவனாக இருக்கிறார். அந்தோனியார் ஜெபித்தார், ஜெயித்தார். அந்தோனியார் ஜெயித்தார், ஜெபித்தார். நீங்களும் நானும் அந்தோனியாரின் பக்தர்களாக அவரோடு உடன் பயணிப்பவர்களாக இருக்கிற நீங்களும் நானும் அவரை போல ஜெபிப்பவர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். இறை
2484 முதல் 86 வரை உள்ள எண்களிலே நாம் வாசிக்கிறோம். கத்தோலிக்க ஜபங்களிலெல்லாம் மிக உன்னதமான ஜபம் எதுவென்று பார்க்கிற பொழுது அடுத்தவரை மன்னிப்பது. மன்னிப்பதுதான் மிக உன்னதமான ஒரு ஜபமாக இருக்கிறது. இன்று நீங்களும் நானும் வாழக்கூடிய இந்த சூழலிலே 2025ஆம் ஆண்டு கோடி அற்புத புனித அந்தோணியாருக்காக விழாவெடுத்து கொண்டாடுகிற உங்கள் அனைவரையும் பார்த்து அந்தோணியார் கேட்பதெல்லாம் இந்த மன்னிப்பு ஜபத்தை ஜெபிப்பவர்களாக வாழ அன்போடு உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். அந்த குரலுக்கு செவி கொடுத்து அதை நீங்கள் வாழ்வாக்க முயற்சிக்க வேண்டும், அதை வாழ்வாக்க வேண்டும். நீங்கள் அடுத்தவர்களை மன்னிக்கிற பொழுதுதான் ஆண்டவருடைய ஆசீர் முழுமையாய் உங்கள் உள்ளங்களிலும் உங்கள் இல்லங்களிலும் என்னாலும் நீங்க மறைந்திருக்கும். அந்தோணியாருக்காக நவநாள் எடுத்து ஜெபித்திருப்பீர்கள். ஒவ்வொரு நாளும் அவருடைய விழாவுக்காக வீடுகளை அலங்காரப்படுத்தி இருப்பீர்கள். உங்களை அலங்காரப்படுத்தி கொண்டிருக்கிற நீங்கள் இப்பொழுது கேட்டு பாருங்கள், உங்கள் உள்ளங்களிலே யாருடனேனும் உங்களுக்கு மனத்தாங்கல் உண்டா? யாருடனேனும் உங்களுக்கு பகமை உண்டா? யாருடனேனும் நாங்கள் மன்னிக்க மாட்டேன் என்கிற மனநிலை கொண்டிருப்பவர்களாக இருக்கிறீர்களா? அப்படியானால் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோமே, ஆண்டவரினுடைய பீடத்திலே காணிக்கை செலுத்த வருகிற பொழுது உங்கள் உள்ளத்தில் யாரேனும் உங்களுக்கு மனத்தாங்கல் இருந்தால் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தின் முன்பாக வைத்துவிட்டு முதலிலே சென்று அவர்களோடு நல்லுறவு ஏற்படுத்தி கொண்டு வாருங்கள் என்று அதே வரை வார்த்தையை தான் புனித அந்தோணியார் என்று உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறார். என் மகனே, என் மகளே, என்னுடைய பராமரிப்பிலும் என்னுடைய பரிந்துரையிலும் என்னுடைய பாதுகாவலிலும் வாழ்ந்திருக்கக்கூடிய என் மகனே, மகளே, எனக்கு விழாவெடுத்து எனக்கு நன்றி செலுத்தவும் என்னை மாற்றிப்படுத்தவும் என்னை மகிமைப்படுத்தவும் அழகழகான ஆடங்கரங்களையும் அழகான அலங்காரங்களையும் செய்திருக்கிற உனக்கு நான் கொடுக்கிற ஒரு அன்பின் அழைப்பு, உன் உள்ளத்திலே யாரேடுடனும் பகமை இல்லாமல் அனைவரையும் மன்னித்து வாழ அழைப்பு விடுக்கிறார். Praise the Lord, praise the Lord. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதே போல மன்னிப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற பொழுது தவக்காலத்திலே ஒரு சிறிய ஒரு குழந்தை, 14-15 வயது தக்க ஒரு சிறுவன் வந்தான். ஃபாதர், உங்களுக்கு என்ன இருக்கு ஃபாதர் மன்னிப்பை பத்தி பேசுறதுக்கு? அங்கி போட்டிருக்கிற உங்களுக்கெல்லாம் மன்னிப்பை பத்தி பேசுறது ஈஸி தான், வந்து குடும்பத்துல இருந்து பாருங்க ஃபாதர், மன்னிப்பது எவ்வளவு கஷ்டம்னு சொன்னார். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அங்கி அணிந்திருக்கிற எனக்காக இருந்தாலும் சரி, லுங்கி அணிந்திருக்கிற உங்களுக்காக இருந்தாலும் சரி, மன்னிப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு செயல். ஆனால் முடியாத ஒரு செயல் அல்ல. யாரெல்லாம் மன்னிக்கிறார்களோ அவர்களெல்லாம் இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றுக்கொள்பவர்களாக வாழுகிறார்கள். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, யாரை மன்னிக்க வேண்டும் என்பதுதான் ஒரு பெரிய கேள்வி. நாம் யாரை மன்னிக்க வேண்டும்? தொலைவில் இருப்பவர்களை மன்னிப்பது மிகவும் எளிது.
இந்த பங்கில் இருந்து கொண்டு, கல்லேரி பங்கில் இருந்து கொண்டு பக்கத்து பங்கில் இருக்கிற மனிதர்களையோ தூரத்தில் இருக்கிற உங்களுடைய உறவுகளையோ மன்னிக்கலாம் என்பது அனைவராலும் செய்யக்கூடிய ஒரு செயல். ஆனால் உங்களோடு இருப்பவர்களை, நீங்கள் மணந்து கொண்ட உங்கள் கணவனை, உங்கள் மனைவியை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் பெற்றோரை, உங்கள் உடன் பிறந்தோரை, உங்களோடு பணி செய்பவர்களை, உங்களோடு நாளும் வழி நடப்பவர்களை நீங்கள் மன்னித்து வாழ்வது என்பதுதான் கிறிஸ்துவ வாழ்வின் ஒரு அடையாளமாக இருக்கிறது. இப்பொழுது சிந்தித்து பாருங்கள், நீங்கள் வாழ்கிற குடும்பங்களிலே உங்கள் கணவனை, உங்கள் மனைவியை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் பெற்றோரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு வாழ முடிகிறதா? ஒன்று யோவானிலே வாசிக்கிறோம், கண்ணுக்கு புலப்படக்கூடிய மனிதர்களை நீங்கள் அன்பு செய்யாமல் கண்ணுக்கு புலப்படாத ஆண்டவரை நான் அன்பு செய்கிறேன் என்று சொல்பவர்கள் பொய்யர்கள். நீங்கள் கண்ணுக்கு புலப்படக்கூடிய உங்கள் கணவனையும் மனைவியையும் பிள்ளைகளையும் உற்றார் உணர்வினர்களையும் நீங்கள் மன்னிக்காமல் நான் அடுத்தவர்களை மன்னித்து விட்டேன் என்று சொல்லுகிற பொழுது இறைவன் முன்னிலையிலே நீங்களும் நானும் பொய்யர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த ஆண்டு புனித அந்தோணியார் திருவிழாவானது நமக்கு நிறைவான ஆசீரை பெற்று தர வேண்டும் என்றால் மன்னிக்கின்ற மக்களாக நீங்களும் நானும் வாழ அழைக்கப்படுகிறோம். திருவெளிபாடு புத்தகம் 4ஆம் அதிகாரம் 20வது இறைவசனத்திலே வாசிக்கிறேனே, என் மகனே, என் மகளே,
எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் புனித அந்தோணியாருடைய விழாவில் உமது திருஅவை மகிழ்ந்திருக்க செய்கின்றீர். அவருடைய இறை பற்றுமிக்க வாழ்க்கை நெறி எடுத்து காட்டால் அதற்கு வலுவூட்டுகின்றீர். அவருடைய படிப்பினையால் பயிற்றுவிக்கின்றீர். அவருடைய மன்றாட்டால் பாதுகாத்து வருகின்றீர். ஆகவே வானதூதர் அணிகளோடும் புனிதரின் பெருந்திரளோடும் நாங்கள் சேர்ந்து உமக்கு புகழ்ச்சி பணி செய்து முடிவின்றி பாடுவதாவது.
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவிருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் ஆக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்த அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம்.
நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம்.
உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவுகூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை 14ஆம் சிங்கராயர், எங்கள் பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும்.
மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், நினைவு கூறுகின்ற புனித அந்தோணியார் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து பாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது ஆட்சி வருக, உமது திருவுளம்
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எமீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கேற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் நாங்கள் விரும்பும் நற்சுகத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்தாட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து மகிழ்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும், எமக்கு அமைதி அருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் திருவிருந்துக்கு அழைக்கப்பெற்ற நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் இரத்தமும் நம்மை காத்து நிலை வாழ்வளிப்பதாம்.
இறைவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கோடி அற்புதர் அற்புதம் செய்தது இந்த நற்கருணை ஆண்டவரால் தான். அவர் மீது கொண்ட அந்த நம்பிக்கை, விசுவாசம், அவரை முழு உள்ளத்தோடு முழு ஆயத்தத்தோடு அவர் பெற்றுக்கொண்டார். அதை அவர் தன்னுடைய வாழ்வில் உணர்ந்தார். உணர்ந்ததோடு மட்டுமல்ல, அவர் வழியாக அற்புதத்தை இறைவன் செய்தார். இப்பொழுது வழங்கக்கூடிய இந்த திவ்ய நற்கருணையும் அப்படி அற்புதத்தை உங்களுடைய உள்ளத்தில் நிகழ்த்துவதற்காக வருகிறார். எனவே நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்வோம். தகுதியுள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும் நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளுங்கள். பிற மத சகோதர சகோதரிகள் இங்கு வந்திருந்தீர்கள் என்றால் தயவு செய்து இந்த விருந்தில் பங்கெடுக்க வேண்டாம் என்று அன்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறேன். இறை மக்கள் அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாரும் தயவு செய்து இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. ஃபாதர் பின்னாடி போயிடுங்க. திவ்ய நற்கருணை பெறக்கூடியவர்கள் முடிந்த வரையில் நாவில் பெற்றுக்கொள்ளுங்கள். காற்று அடித்துக் கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் காற்றில் திவ்ய நற்கருணை பறப்பதற்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தயவு செய்து கரங்களில் பெறாமல் நாவில் பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் நலமாக இருக்கும்.
நெஞ்சுக்குள்ளே வாரும் எந்தன் இயேசுவே, கண்ணுக்குள்ளே வாரும் எந்தன் ஜீவனே. நெஞ்சுக்குள்ளே வாரும் எந்தன் இயேசுவே, கண்ணுக்குள்ளே வாரும் எந்தன் ஜீவனே. தேனான உன் நினைவில் தேடி வரும் சங்கீதமே, பாடாத நாமும் உன்னை பாடுவே.
தேனான உன் நினைவில் தேடி வரும் சங்கீதமே, பாடாத நாமும் உன்னை பாடவே. நெஞ்சுக்குள்ளே வாரும் இந்த இயேசுவே, கண்ணுக்குள்ளே வாரும் இந்த ஜீவனே, நெஞ்சுக்குள்ளே வாரும் இந்த இயேசுவே. தீராத ஆவல் உன்னை தேடச் சொல்லுதே, தேடச் சொல்லுதே, தேடச் சொல்லுதே. நாளாக உந்தன் வாசல் நாடச் சொல்லுதே, நாடச் சொல்லுதே, நாடச் சொல்லுதே. இமைகளில் இருந்த நீ சுமைகள் தாங்கும் சொந்தமாகினாய். அகத்திலே அமைதியை தந்திடும் எந்தன் தந்தையாகினாய். உன்னை தேடும் உள்ளம் ஒட்டிக்கொள்ளும் முன்னிலே, உன்னை பாடும் உள்ளம் இந்த மண்ணிலே. உன்னை தேடும் உள்ளம் ஒட்டிக்கொள்ளும் முன்னிலே, உன்னை பாடும் உள்ளம் வாழும் இந்த மண்ணிலே. நெஞ்சுக்குள்ளே வரும் இந்த.